வருத்தப்படாதீங்க. நான் அந்த கபிலன் எனக்கு
இப்ப சென்னைக்கு வர்றவர் திரும்பி ஆனா கூப்பிடலன்னா ஏன் கூப்பிடலன்னு என்கிட்ட சண்டை.
என் அப்பா நிச்சயமா நான் சொல்றதை கேட்பாரு.
நீ இப்ப வந்திருக்க.
எனக்கு தெரியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒரு லஞ்ச் வீடியோ தான். சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்து குயிக்காக எப்படி சமைக்கிறதுன்னு தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, ஈஸியாக கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா குயிக்காக பண்ணுற மாதிரி ஒரு ரெசிபி தான். ஆல்மோஸ்ட் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாத யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து குஸ்கா வந்து செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு ஒரு பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே 2 பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்குற கேப்லேயே இந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருந்தால் போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இஞ்சி பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஒன்றா அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இது கூடயே கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு அரை கைப்பிடி அளவு இருந்தாலே போதும். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 கப் ரைஸ் தான் வந்து செய்கிறேன். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட்டு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை சேர்த்திட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். குஸ்காவுக்கு மெயினாக இந்த நம்ம போடுற வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வதங்கக்கூடாது. வதங்குச்சு அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். இது கூட 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வந்து குக் பண்ணிக்கலாம். ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா சாப்பாடு வந்து ஒயிட் கலராக இருக்காது, அதுக்காகத்தான். இது செய்யும் போதே பக்கத்துலேயே வந்து குக்கரையும் வந்து வச்சாச்சு மட்டன் குழம்பு வந்து செய்யறதுக்கு. இது செய்யறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்க அப்படின்னா குர்பானி இறைச்சி வந்து வந்திருக்கும் இல்லையா, அதில் தான் வந்து செய்கிறேன். குர்பானி இறைச்சின்னா எல்லாமே மிக்சடாக இருக்கும். தலை, அப்புறம் எல்லாமே இருக்கும் இல்லையா, குடல்லாம் கூட இருக்கும். ஸோ வந்து அது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து செய்யறது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். அதுக்கு குஸ்காவுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன். 2 கப் அரிசிக்கு நான் வந்து 4 கப்பு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பச்சரிசி வந்து ரேஷன் பச்சரிசியில் தான் வந்து செஞ்சுருந்தேன். நல்லா கழுவிட்டு அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வந்து வச்சிடலாம். மட்டன் குழம்புக்கு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்கிருச்சு. இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கிறேன். அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் வந்து சேர்த்திக்கிறேன். இது சேர்த்திட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். பக்கத்துலேயே நம்ம குஸ்காவும் அப்பப்போ வந்து பார்த்துக்கலாம். ஒரு 2 குட்டி பழமான தக்காளி வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து சேர்த்தியாச்சு. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ரைஸ் குக்கரில் வந்து வச்சு விட்டுட்டேன். அதனால தான் ரைஸ் குக்கரில் இருக்கிற அந்த பாட்லேயே வந்து வச்சேன். இது ரைஸ் குக்கர்லேயே வச்சு சமைக்கலாம். இதில் என்ன அப்படின்னா அந்த பவுல் வந்து வெயிட் இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து அது ஹீட் வந்து நமக்கு கொடுக்கும். இல்லை அப்படின்னா அது வார்ம் மோடுக்கு வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து பிரியாணி ஆகட்டும் இல்லை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சமைக்கும் பொழுது நம்ம அந்த பாத்திரத்தையே எடுத்து அடுப்பில் வச்சு நம்ம வதக்கி விட்டுட்டு திருப்பி வந்து இதில் வந்து நம்ம வச்சுக்கலாம். மட்டன் குழம்புக்கு நல்ல பழமான 6 தக்காளியும் மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அது வந்து வெங்காயத்து கூட சேர்த்திட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பெரிய வேலையில் கைக்கு கை நம்ம பாத்திரம் விழுகும், கழுவுன பாத்திரத்தை எடுத்து வைக்கிற வேலை இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ செஞ்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக. எடுத்து வச்ச மட்டனையும் வந்து தண்ணி பிடிச்சி வச்சாச்சு, கொஞ்சம் ஜில்லு வந்து போட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே இந்த நம்ம இப்போ சமைச்சதுக்கு உண்டான பாத்திரம் மட்டும் விழுந்திருக்கும் இல்லையா, அதை மட்டும் குயிக்காக வந்து வாஷ் பண்ணிடலான்ட்டு அதை வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ரைஸ் குக்கரில் வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி வந்து யூஸ் பண்ணனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அடி எதுவும் ஒட்டுமோன்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் மட்டும் கிளறி பார்த்தேன். பட் எதுவுமே வந்து ஆகலை. இந்த பக்கம் நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டனும் வந்து நல்லா கூலிங்காக எல்லாம் போயிடுச்சு. ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணாதான், அதனால் நான் சும்மா ஒரு 2 வாட்டி மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன்.
மட்டன் குழம்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு மட்டன் மசாலா ஒன்று வந்து வாங்கி வச்சுருந்தேன். அது எப்படியா தீக்கணும் தீக்கணும்னு நினச்சேன். ஒரு வீடியோவில் கூட வந்து சொல்லியிருப்பேன், முட்டைக்கு வந்து அந்த மசாலா போட்டு செஞ்சு சூப்பராக இருக்குது, நான் ஃபுல் ரெசிபி வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோலாம் எடுத்துட்டேன். பட் அது என்னாச்சு அப்படின்னா என் ஃபோனில் ஸ்டோரேஜ் வந்து பத்தாதனால நான் அதை வந்து ட்ரைவில் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அந்த ட்ரைவ்லேருந்து அதை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணி ஃபோனுக்கு வந்து திருப்பி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து அப்படியே பத்திரமா இருக்குது. நான் அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து அதை அப்லோட் பண்ணுறேன். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மசாலா கூட மட்டன் மசாலாவே சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனையும் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்திக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணும் பொழுது நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும் குழம்பு, அதே மாதிரி கொஞ்சம் திக்காகவும் குழம்பு வந்து இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 to 10 minutes வந்து அப்படியே கிளறி கிளறி வந்து விட்டுக்கலாம். இதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா குஸ்காவும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கும்போது மனசுக்கே திருப்தியாக இருந்துச்சு. ஓகே, பர்ஃபெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்மளுடைய குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடியாக போகுது. இது கூட கொஞ்சமாக வந்து புதினா, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் வந்து நமக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு விட்டேன். மட்டன் வந்து சூப்பராக வந்து குக் ஆகிடும். விசில் அடங்கினதுக்கப்புறமேட்டுக்கு குக்கர் திறந்து பார்த்தா நல்லா கம கமன்னு வீடே வந்து குழம்பு வாசமாக இருந்துச்சு. அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக வந்து இருந்துச்சு. மட்டன் வந்து சூப்பராக வந்து குக் ஆகிருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். அப்புறம் என்ன, சுட சுட குஸ்கா, இது கூட வந்து மட்டன் குழம்பு, அதுவும் டேஸ்ட்டாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவும் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய எண்ணங்களை வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்கோம். Thanks for வாட்சிங்.